பொன் மாலை பொழுதில் எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அருட்பணியாளர்கள் மற்றும் வருகை தந்த மாணவர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பு தந்தை கஸ்பார் பஸ்தியாம்பிள்ளை அவர்கள் கடவுள் மகிமைக்காக இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போர்க்கால சூழலில் இயற்றிய திருமறைக்குறள் என்னும் இந்த நூலை அவர் நினைவாக இன்று வெளியிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கு இந்நேரம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்நூல் தந்தையின் கைகளிலிருந்து என் கைக்கு மாற்றப்பட்டு எந்தவித சேதமுமின்றி பாதுகாப்பாக இறுதியில் நூல் வடிவமாக அச்சிடப்பட்டு எமது கைகளில் தவழ வைத்த இறைவனுக்கு முதற்கண் என் சுவாச காற்று ஒவ்வொன்றும் நன்றி கூறுகின்றன. யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்பணி பி ஜே ஜெபரட்னம் அடிகளாரை சந்தித்து இந்நூல் வெளியீடு பற்றி கலந்துரையாடிய போது எவ்வித மறுப்புமின்றி சந்தோஷமாக பொறுப்பேற்று யாவற்றையும் செய்து முடிப்பதாக உறுதி கூறி ஏற்றுக்கொண்டதற்கு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மிக்க நன்றி கூறுகின்றேன். தங்கச்சி கொண்டு வரும் இந்த அலுவலை, அதாவது நூல் வெளியீட்டை செய்து கொடுங்கள் என எனது அண்ணன் சந்தித்து அன்பாக கேட்டதை ஏற்றுக்கொண்டு எமக்கு பக்கபலமாக பல ஆலோசனைகள் கூறியும் இன்முகத்துடன் யாவும் செய்து தருவேன் என்று உதவிக்கரம் நீட்டிய அருள் தந்தை எஸ் ரொஷான் அடிகளார் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் பல கூறி நிற்கின்றேன். அடுத்து சிறப்பு விருந்தினராக எமது அழைப்பை ஏற்று வந்து கருத்துக்களை வழங்கி விழாவை சிறப்பித்த ஆசிரியர் ஹி செல்மர் எமில் அவர்களுக்கும் என் மனப்பூர்வ நன்றிகளை மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கின்றேன். அடுத்து எமது அழைப்பை மறுக்காமல் ஏற்று நூல் பற்றிய விளக்கங்களை தந்து மதிப்பீட்டுரை வழங்கி விழாவுக்கு மெருகூட்டிய அருட்பணியாளர் அருட்செல்வன் அடிகளாருக்கும் மனம் நிறைந்த நன்றிகளை அன்புடன் தெரிவிக்கின்றேன். மேலும் இந்நூலை அழகுற அமைத்து அச்சிட்டு வெளியிட்ட பாதுகாவலன் பணிப்பாளர் அருட்தந்தை ரோஷான் அடிகளாருக்கும் சக ஊழியர்களுக்கும் எம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை கூறி நிற்கிறேன். இந்நூல் வெளியிட்ட வெளியிட ஆக்கமும் ஊக்கமும் அளித்த உறவுகளுக்கு இந்த நேரத்தில் நான் ஒன்று கூற விரும்புகிறேன். எனக்கு இந்த நான் இங்கே முதல் போன வருஷம் வரைக்குள்ள நான் குருமுதல்வர் சொன்ன அந்த குறளை நீங்கள் கொப்பி பண்ணி கொடுங்கோன்னு சொல்லிட்டு போ அதை நான் கொப்பி பண்ணி ரோஷான்கிட்ட கொடுத்துட்டு போனேன். அப்போ இந்த வருஷம் அது வரும். அப்போ அதை அவர் திருப்பி எனக்கு அனுப்பைக்குள்ள எனக்கு ஒன்றும் விளங்காமல் இருந்தது. அது எல்லாம் ஒரே லைனில் அடிபட்டு இருந்தது. அப்போ அதை எனக்கு திருப்பி அதை குறள் வடிவம், அது குறள் அன்னைக்கு ரெண்டு அடி ரெண்டு அடியாக வரும். அதை நான் மாற்ற வேண்டிய நிலையில். அப்போ என் பிள்ளைகளுக்கு தமிழ் ஒரு அளவு தான் தெரியும். அவங்கள மூன்று பேரையும் தமிழ் படிக்க படிக்க வச்சது. மாலை நேரம் தமிழ் கிளாஸுக்கு போவாங்க, வந்து பெரிய இது. அப்படி இருந்து அவங்க தமிழ் வந்து கொஞ்சம் அவைகளுக்கு அந்த எழுத்துகள் தெரியும், சொற்கள் தெரியும், ஆனால் அந்த கருத்துக்கள் பெருசாக கண்டுபிடிக்க தெரியாமல் இருந்தது. அவங்களுக்கு தங்களோட ஹோம்ஒர்க் செய்யணும் அந்த நேரத்தில் அவங்கள விட்டு விட்டாங்க. அப்படி இருந்த நிலைமை சூழலில் தான் எனக்கும் இதை எழுத வேணும், திருப்பி கம்ப்யூட்டர் கணனியில் ஏற்ற வேணும், திருப்பி நான் ரெண்டு அடி குரலாக. அப்போ எனக்கு இரவில் வருவினம் வேலை முடிஞ்சு வந்து என்னோட நல்லா என்ன இதை செய்து முடிக்கணும், எப்படியாவது இதை கெதியில் அனுப்பி இந்த வருஷம் எப்படியும் இந்த வேலையை முடிச்சிடணுமென்ற ஒரு ஆர்வமும் ஊக்கமும் இருந்தது. அதால் என்ன மணவாளன் கஸ் கணவரும் அவர் பிள்ளைகளை சொல்லுவார், நித்திர உழவிடாம அம்மாவுக்கு நிறைய உதவி செய்யுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, அப்போ தான் ஃபாதர்கிட்ட கொடுக்கலாம். ஃபாதர் ரோஷான் அதை நீங்கள் செய்ய போகிறீங்களான்னு கேட்க நானே அதை செய்கிறேன்னு. என்னோட ஒரே லைனில் வரைக்க மற்றாக்களுக்கு அது புரியாது. அப்போ ரெண்டு அடியாக அதை குரல் வடிவத்தில் ஏற்றோன்னு இவங்கள் வந்து தமிழ் க அந்த எழுத்து அந்த என்னென்னு சொல்லுவார், என் சின்ன மகன் சொல்லுவான், அவருக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் தெரியும். அவர் சொல்ல இந்த இதை முறையை தான் ஃபாதர் சொன்னவர், அந்த முறையில் தான் நாங்கள் அதை ப பதிக்க வேணும்னாக்க அவங்க நான் பகலில் எழுதி வைப்பேன், இன்னும் என்ன சில குறைகள் இருக்கும் அதை பார்த்து குறிப்பிட்டு வச்சா அவே இரவில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, இப்படி தான். அப்போ அதை கம்ப்யூட்டரில் ஏற்றுற செய்ய கஷ்டப்பட்டாங்க என்னோட சேர்ந்து. அந்த அளவுக்கு அவர் சொன்ன தங்களுக்கும் இந்த நேரத்தில் நினைக்க வேணும் என்னை பற்றின்னு சொல்லி வச்சாங்க. அதால் நான் இப்போ அவங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அதே நேரத்தில் அதே நேரத்தில் ஃபாதர் அல்பன் அவர்களை அடிக்கடி சொல்லுவேன், ஃபாதர் ரோஷானை கண்டு கதை கோயில் கெதியா இந்த வருஷம் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும், நாங்கள் இதை விட்டு போகல. ஏன்னாண்டா போன வருஷம் என் அக்கா இறந்து போனாங்க, அவ கொண்டு வந்து இதை வெளியிடுவோம்னு நினைச்சேன், அதுவும் முடியலை. இந்த வருஷம் என்ன அண்ணா இறந்து போனார், அதை அதாலே எனக்கு சரியான கவலையாக இருந்தது. அப்போ எங்கள் இவர் தான் சொல்லுவார், நீங்கள் இதில் எப்படி விட்டு கொண்டு போனால் ஒரு நாள் எல்லாரும் போய் சேர்ந்துடுவாங்கன்னு சொல்லி என்னை புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவர் கடைசியாக இதை செய்து முடிக்கணுன்ற ஒரு ஆர்வமும் ஆவலாலையும் இதை ஒரு மாதிரி எழு திருப்பி வ கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இந்த க கணனி மூலம் அந்த நான் குறுமுதலிட்ட அதை கொடுத்து விட்டேன். நான் அந்த எங்கள் ஜிஎஸ்பி மூலமாக அவங்க அதை கொண்டு வந்து இங்கே திருத்தினாங்க. ஆனால் இருந்தாலும் ஃபாதர் ரோஷான் எனக்கு நான் முத முதல்ல வரைக்குள்ள உண்மையிலேயே அவரும் குழப்ப நிலையெல்லாம் இருந்தார். அதை பார்க்க அந்த கொப்பி வந்து பழைய கொப்பி, அப்போ அந்த எழுத்துக்களும் கொஞ்சம் அப்படி இதை இதை எப்படி யார் பார்க்க போகிறான்னு, இதை எப்படி விற்பனை ஆ நான் எனக்கும் ஒரு குழப்பம். அப்போ நான் அவர் சொன்னால் இதுக்கும் நீங்கள் குடும்பங்களோட கொண்டு போங்க, அவர் தான் இதுக்கு க அப்போ நான் அங்கே போன போது அவர் அதை பார்த்துட்டு குருமுதல்வர் அப்படி ரெண்டு மூணு தரம் இதை தட்டி பார்த்துட்டு அதில் ஒரு சொல்ல பார்த்துட்டு இந்த ஜூதாஸோட இதில் நன்னினார் ரெண்டு ஒரு வார்த்தை வந்தது. அது அவரை பா அதாவது அவருக்கு அது பிடிச்சிருந்தது அந்த நன்னியார் நன்னினார் என்ற சொல்லு. அது வந்து அந்த இலக்கிய விழா இந்த ரசனை உள்ள ஆட்களுக்கு தான் அது விளங்கும். அப்படி சில இதுகளை பார்க்கல அந்த அவர் அந்த தகப்பனாருடைய இலக்கிய திறன் அதில் புலப்படும். இப்போ அவர் தந்த உற்சாகம்தான் எனக்கு இதை தொடர்ந்து எழுத வேணும், இதை இந்த வேலை அலுவல் செய்து முடிக்கணுமென்ற ஒரு ஆர்வத்தை தந்தது. அதை இங்கே குறிப்பிட்டு கொள்ள விரும்புகிறேன். மற்றது இந்நூல் வெளியிட ஆக்கமும் ஊக்கம் அளித்த என் உறவுகள் அவர்களுக்கு நன்றி. மேலும் நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் என் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.